அடுத்தது உங்களோட முதலீடு காலம் ஐந்துலேருந்து ஏழு வருடம் இருந்துச்சுன்னா நீங்கள் எப்படிப்பட்ட திட்டங்களை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதற்கு எந்த ஃபண்டு கேட்டகரியில் நீங்கள் முதலீடு பண்ணீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஈக்விட்டி தான் உங்களுக்கு இதுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா ஏழு வருடங்கள்ங்கிறது நல்ல ஒரு லாங் பீரியடாக இருக்கிறதுனால வந்து இந்த ரிஸ்க் எடுத்து நீங்கள் முதலீடு பண்ணலாம். பட் இதில் முதலீடு பண்ணுறதுக்கு முன்னாடி இது உங்களுக்கு கரெக்டாக இருக்குமா என்னங்கிறத தீர்மானம் பண்ணிட்டு முதலீடு பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குறது இதில் லார்ஜ் கேப் ஃபண்டுகள். லார்ஜ் கேப்னா என்னன்னு கேட்டீங்கன்னா இந்தியாவிலே சிறப்பாக செயல்படக்கூடிய டாப் ஃபிஃப்டி நிறுவனங்களை முதலீடு பண்ணுவாங்க. அதுதான் வந்து லார்ஜ் கேப்னு சொல்லுவாங்க. ஸோ லார்ஜ் கேப்பை பொறுத்த வரைக்கும் அக்ரெசிவும் இருக்கு, அடுத்தது வந்து பாசிவ் வகையிலையும் இருக்கு. அது வந்து நிஃப்டி ஃபண்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ இப்படிப்பட்ட ஃபண்டுகளை இண்டெக்ஸ் ஃபண்டையோ அல்லது ஒரு ஆக்டிவ் லார்ஜ் கேப் ஃபண்டை நீங்கள் எடுத்து அதில் முதலீடு பண்ணலாம். அது இல்லாமல் இன்னும் கொஞ்சம் நமக்கு வந்து கொஞ்சம் இதை விட ஒரு பெட்டரான ரிட்டர்ன் வேணும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஃபிளெக்ஸி கேப் ஃபண்டு சிறந்தது. கேட்டால் ஃபிளெக்ஸி கேப் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் அதில் அவங்களோட போர்ட்ஃபோலியோ எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இதுலேயும் வந்து லார்ஜ் கேப் பெரிய அளவில் இருக்கும். குறைந்தபட்சமாக பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்ட்டுக்கு மேலே லார்ஜ் கேப்பில் வச்சிருப்பாங்க. குறைவான அளவு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து ஃபண்ட் மேனேஜர் என்ன தீர்மானிக்கிறாரோ எய்தர் மிட் கேப்லையோ அல்லது ஸ்மால் கேப்லையோ இல்லை லார்ஜ் கேப்லையோ இன்னும் அதிகமாக முதலீடு பண்ணலாம். ஸோ அப்படி பண்ணுறப்ப இவருக்கு வந்து எல்லா வகையான போர்ட்ஃபோலியோ அவருக்கு கிடைச்சிரும். ஸோ இது ஒரு ஆப்ஷன்ஸாக நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ நமக்கு லார்ஜ் கேப்ல நீங்கள் முதலீடு பண்ணீங்கன்னா உங்களுக்கு அதுலேருந்து எவ்வளோ ரிட்டர்ன் கிடைச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக வந்து ஒரு ஐந்து வருடங்களில் நம்ம கால்குலேட் பண்ணி பார்க்குறப்ப டுவெல் பர்சன்ட் அப்படிங்கிற அளவு கிடைச்சிருக்கு. அதே நேரத்தில் ஃபிளெக்ஸி கேப்ல நீங்கள் போட்டீங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் பர்சன்ட் அப்படிங்கிற அளவுக்கு கிடைச்சிருக்கு. இதெல்லாம் வந்து இப்படி தான் கிடைக்கும் அப்படிங்கிறது கிடையாது. பட் இப்படியெல்லாம் கிடைச்சிருக்கு. பட் இது ஒரு ஆப்ஷன்ஸாக நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ எப்போ ஒரு முதலீடு பண்ணாலும் நீங்கள் ரிஸ்க் குறைவாக முதலீடு பண்ணணும்டா இப்படிப்பட்ட ஏழு வருடம் முதலீடு இருக்கும் பட்சத்தில் ஃபிளெக்ஸி கேப் அல்லது லார்ஜ் கேப் திட்டங்கள் நீங்கள் எடுத்து முதலீடு பண்ணலாம். இது வந்து கொஞ்சம் ரிஸ்க் குறைவாக உள்ளது. அதே நேரத்தில் இப்போ கோல்டு பார்த்தீங்கன்னா டே பை டே வந்து மார்க்கெட்டில் ஏறிக்கிட்டே இருக்கு. ஸோ நமக்கு முதலீடு பண்ணுறதுக்கு கோல்டு ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கோல்டுல நீங்கள் முதலீடு பண்ணலாம். அது எப்படி முதலீடு பண்ணுறது என்னங்கிறதுனா பற்றி நம்ம ஃபைனலாக பார்க்கலாம்.